ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான ஒரு gatedcommunity property தாங்க பார்க்க வந்திருக்கோம். இங்கே மொத்தம் முப்பது வீடு இருக்குங்க. எல்லாம் அழகழகான வீடுங்க. எல்லா ஃபேஸிங்லாம் அவைலபிள் இருக்குங்க. நார்த்தில் இருக்குது, ஈஸ்டில் இருக்குது, சவுத்தில் இருக்குது, வெஸ்ட்டில் இருக்குது. எல்லா ஃபேஸிங்லேயும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் வீடு, three bedroom, four bedroom, rental விடுற மாதிரியும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் வருங்க. Nine forty three square feet of லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one crore and ten lakhs வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த வீடு வந்து லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா nine nought two square feet, thousand eight hundred square feet வந்து பில்டிங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one crore and three lakhs வருங்க. நல்ல அழகழகான டிசைனில், எல்லாம் லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. gatedcommunity நல்ல ஒரு twenty four feet main road பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு twenty four feet main road போட்டு உங்களுக்கு வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குது. ரோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் தாங்க. ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்த்துடலாம். இது வந்து கிறிஷ் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குன்றத்தூர் டு பல்லாவரம் ரோட்லேருந்தும் ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட்டை வந்து ரீச் பண்ணிடலாம். இது இந்த இந்த gatedcommunity ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். எந்த வீடை பற்றிய டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. எலிவேஷன் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. Nine forty five nine forty three square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து இது நார்த் ஃபேஸிங்கில் இந்த பிரம்மாண்டமான எலிவேஷன் போட்டு ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் கேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பார்க்கிங் ஏரியாலே வந்து பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக வந்து எலிவேஷன் உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து set back, L type set back கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோரு, மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு எம்எஸ்ல ஸ்ட்ராங்கான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீ குட்ல நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாக ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர்லேயே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாருங்க, இது ஒரு லாக் இருக்குது, இங்கே ஒரு லாக் இருக்குது, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு லாக் இருக்குங்க. சேஃப்டி வைஸில் பக்காவாக, குவாலிட்டி வைஸில் அட்டகாசமான ஒரு குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான ஒரு இதுதான் உங்களுக்கு வந்து ஃபால் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் வந்து நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் நல்லா அழகாக இருக்குது. டிவி யூனிட் ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்கள் இது பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டிவி யூனிட் தாங்க. நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ வந்து பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க இந்த ஹாலு. இதில் வந்து கபோர்டு ஒர்க்கு எல்லாமே வந்து லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்குது. இந்த சைடில் நீங்கள் வந்து இது ஒன்றா வச்சுக்கலாங்க, டைனிங் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க இந்த ஹாலு எவ்வளோ வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூமோட டோரு. நல்லா ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து செட் பேக் இருக்குங்க. ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் லைட்டாக கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா wash basin, washing machine, inverter எல்லாமே இந்த படிக்கட்டு கீழே இருக்க ஸ்பேஸை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து பிவிசி டோரில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம்லேயே நல்லா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு கிச்சன் தாங்க. வாயு மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து நல்லா அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இதுலேயும் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸையும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மாடிக்கு போகிற வழி ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைட் செட்டப்லாம் வச்சு உங்களுக்கு வந்து இந்த மாடி வந்து அழகாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், இல்லை வாஷ் பேஷின் வச்சுக்கலாம். இந்த சைடில் ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா இந்த லாபியை தாண்டிங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு ஸ்டைலிஷான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு பாருங்க. இந்த பெட்ரூமோட வியூ பாருங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. நல்ல ஒரு பதினொன்றுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். கபோர்டு ஒர்க்லாம் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து ஒரு அட்டகாசமான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது பாருங்கள். பார்த்தோன்னே பிடிக்கும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. இது ரெஸ்ட் ரூமா பெட்ரூமான்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. இதுலேயும் சீலிங் வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க வித் வென்டிலேஷனோட. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருது. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இதுதான் இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். அந்த டோரும் நல்லா ஒரு அழகான டோர் தான். இந்த பெட்ரூம் பாருங்கள், பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமும் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ரெஸ்ட் ரூம் தாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு பேம்பூ டிசைனில் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஒரு பெட்ரூம் சைஸ்லேயே இருக்குது இந்த ரெஸ்ட் ரூமுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. நீங்களே பார்க்குறீங்க, ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில் அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனி போகிறதுக்கு டோரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி இந்த பால்கனி டிசைனும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது ரோட் சைட் வியூவு நல்லா வந்து பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். ஆப்போசிட்டில் இருக்கிறதுலாம் வந்து சவுத் ஃபேஸிங்காக இருக்குங்க. அந்த சைடில் உங்களுக்கு வந்து கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம்ன்ற மாதிரி ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியும் இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்களை லைக் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.